வணக்கம். இன்றைய அதிகாரம் நூற்றி மூன்று, குடி செயல் வகை. கருமம் செய்ய ஒருவன் கைதுய்வேன் என்னும் பெருமை பீடுடையது இல். கருமம் செயல் செய்ய செய்ய ஒருவன் ஒருவன் கைதுய்வேன் கையொழியேன் என்னும் என்கிற பெருமை பெருமை போல் பீடு பெருமை உடையது உடையது இல் இல்லை. தன் குடியை உயர்த்தும் பொருட்டு மேற்கொண்டுள்ள செயல்கள் முடிக்காமல் ஓயமாட்டேன் என்னும் முயற்சியில் ஏற்படும் பெருமையைப் போல் பீடுடையது வேறு எதுவும் இல்லை. ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. ஆள்வினையும் மேற்கொள்ளும் முயற்சியும் ஆன்ற நிறைந்த அறிவும் அறிவும் என என்று சொல்லப்பட்ட இரண்டின் இரண்டினது நீள்வினையால் வருகின்ற செயலால் நீளும் உயரும் குடி குடி. விடாமுயற்சி நிறைந்த அறிவு ஆகிய இரண்டின் தொடர் வினையால் ஒருவன் குடி மிக சிறந்த முறையில் உயர்ந்து விளங்கும். குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு ம தெய்வம் மடிதற்று தான் முந்துறும். குடி குடும்பம் செயல் உயரச் செய்ய கடவேன் என்னும் என்கிற ஒருவர்க்கு ஒருவருக்கு தெய்வம் கடவுள் மடி ஆடை தற்று இறுக உடுத்தி கொண்டு தான் தான் முந்துறும் முற்பட்டு நிற்கும். என் குடி உயர செய்வேன் என்று முயல்பவருக்கு தெய்வம் ஆடையை இறுக்க கட்டிக்கொண்டு தான் முற்பட்டு துணை செய்யும். சூழாமல் தானே முடிவெழுதும் தன் குடியை தாழாது உணர்த்துபவர்க்கு சூழல் ஆராய்ந்து தானே தானாக முடிவு எழுதும் பெறுதல் எழுதும் அடையும் தம் தமது குடியை குடுப்பத்தை தாழாது விரைந்து உணற்றுபவர்க்கு முயல்பவர்க்கு தம் குடியை தாழாது உயரச் செய்து முயல்பவர்க்கு அவர் ஆராயாமல் அவனது நல்வினை அக்குடியை உயரச் செய்யும். குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. குற்றம் குற்றம் இலனாய் இல்லாதவனாய் குடி குடும்பம் செய்து உயரச் செய்து வாழ்வானை வாழ்க்கை நடத்துபவனை சுற்றமாக கலைஞராக சுற்றும் சூழ்ந்து கொள்ளும் உலகு உலகத்தார். குற்றம் இல்லாதவனாய் குடி உயர செயல் செய்து வாழ்பவனை உலகத்தார் அனைவரும் சுற்றமாக விரும்பி சூழ்ந்து கொள்வர். நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளர். நல்லாண்மை நல்ல ஆளும் தன்மை என்பது என்று சொல்லப்படுவது ஒருவருக்கு ஒருவருக்கு தான் தான் பிறந்த தோன்றிய இல்லாண்மை குடியை ஆளும் தன்மை ஆக்கி ஆகும்படி கொளல் பெறுதல். மிக்க ஆண்மை என்று சொல்லப்படுவது ஒருவனுக்கு தான் பிறந்த குடியினை ஆளக்கூடிய சிறப்பை தானாக அறிய உரியதாக ஆக்கி கொளல்.
அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. அமர் போர் அகத்து இடையில் வன்கண்ணர் வீரமுடையவர் போல போன்றது தமர் தமன் தன்மை சேர்ந்தவர் அமரகத்து இடையினும் ஆற்றுவார் செல் செயல்வல்லவர் மேற்றே மேலதே பொறை சுமை. போர்க்களத்தில் பொறுப்பெல்லாம் அஞ்சாத வீரரை சந்திருப்ப போர்க்களத்தில் பொறுப்பெல்லாம் அஞ்சாத வீரரை சார்ந்திருப்பதைப் போல ஒரு குடியிற் பிறந்தவனிடம் குடிமை சுமையின் குடிமையின் ஒரு குடியிற் பிறந்தவரின் குடியின் சுமை தாங்க வல்லவரே வல்லவரையே சேரும். ஒரு குடியிற் பிறந்தவரின் குடிமையின் சுமை தாங்க வல்லவரையே சேரும். குடி செய்வார்க்கு இல்லை பருவம் மடி செய்து மானம் கருதக் கெடும். குடி செய்வார்க்கு குடும்பத்தை உயரச் செய்து முயல்பவர்க்கு இல்லை இல்லை பருவம் கால வாய்ப்பு மடி சோம்பல் செய்து செய்து மானம் செருக்கு கருத நினைக்க கெ கெடும் கெட்டுவிடும். குடியை உயரச் செய்யும் செயலை செய்பவர்களுக்கு கால நிர்ணயம் என்று ஒன்று இல்லை. சோம்பல் கொண்டு மானம் கருதுவாராயின் செயல் நோக்கம் கெடும். இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றம் மறைப்பான் உடம்பு. இடும்பைக்கே இடும்பு துன்பத்திற்கே கொள்கலம் கொள்ளுகின்ற ஏனம் கொல்லோ ஐயம். குடும்பத்தை குடியை குற்றம் குறை மறைப்பான் வராமற் காக்க முயல்வான். உடம்பு உடல். தன் குடும்பத்திற்கு குற்றம் குறைகள் வாராமல் நீக்க வல் முயல்பவன் தனது குடும் உடம்பை கவனிக்காது உழைத்ததால் அவ்வுடம்பு துன்பத்தை வைப்பதற்கான கொள்கலமோ. இடுக்கண்கால் கொண்டிட வீழும் அடுத்தூன்றும் நல்லாள் இல்லாத குடி. இடுக்கண் இடுக்கண் துன்பம் கால் கொண்டிட அடியோடு தக்க வீழும் வீழும் அடுத்து அருகே இருந்து ஊன்றும் தாங்கும் நல்லாள் செயல் வன்மையுடையவர் இல்லாத இல்லாத குடி குடும்பம். தோள் கொடுத்து தாங்க வல்ல செயல் வன்மை உடையவர் இல்லாத குடியானது துன்பம் வந்து தாங்க கொண்டிட வீழும் மரம் போல அடியோடு விழுந்துவிடும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.